இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு இன்றைய அன்னதானம் யூடியூப் சேனல் வழியாக தான் எனக்கு அவர் பழக்கம். அவர் வந்து ஐயாயிரம் ரூபாய் நன்கொடை வழங்கினார். இன்றைக்கு காரணம் என்னன்னா அவருடைய திருமண நாள். உதயசாந்த் என்ற ஒரு ஐயா யூடியூப் வழியாக பார்த்து தான் பழக்கமானாரு. அவர் ஐயாயிரம் ரூபாய் இன்றைக்கு நன்கொடை வழங்கினார் அன்னதானம் செய்ய. பாருங்க எவ்வளவு சாதுக்கள் சாப்பிட்றாங்க பாருங்க. ஒவ்வொருவரும் புனிதரே, மனிதர்களாக பிறந்த அனைவரும் புனிதரே. இப்படி புனிதர்கள் சாப்பிட்டு இன்றைக்கு திருமண நாள் காணும் உதயசாந்த் நந்தினி அவர்களுக்காக சாப்பிடுவோம், பார்சல் வாங்கின்னு போவோம். ஸ்பான்சர் வந்து பாத்தீங்கன்னா ஊனமுற்றோர்லாம் இருக்காங்க, வயதானவர்லாம் இருக்காங்க. இது போல நபர்களுக்கு இன்னைக்கு திருமண நாள் காணும் உதயசாந்த் நந்தினி அவர்களுக்காக சிறப்பாக கேப்பைக்கூழ், கம்மங்கூழ், மாங்காய் தொக்கு, மாங்காய் ஊறுகாய் போன்றவைகள் செய்து கொண்டு போய் இன்றைய சேவையை முடித்து விட்டோம். இது காலையில நடக்கிற சேவை, மாலை ஒரு சேவை இருக்குது. இந்த காலையில நடக்கிற இந்த அற்புதமான கோடை காலத்தில் கேப்பை கொடுக்குறாரு பாருங்க, மாங்காய் தொக்கு, ஊறுகாய், மோர் மிளகா, சுண்டவத்தல் போன்றவையெல்லாம். இது போல இன்னைக்கு செலவு வந்து ஐயா உதயசாந்த் அவர்களும் அவர்கள் துணைவியார் நந்தினி அவர்களும் இன்றைக்கு திருமண நாள் அவருக்கு. இன்னைக்கு தான் கல்யாணம் ஆகுது, கல்யாணமே இன்னைக்கு தான். இன்று திருமண திருமணம் நடக்கும் உதயசாந்துக்கும் நந்தினி அவர்களுக்கும் சாதுகள் சார்பாக, இவர் பேர் வந்து குபேர முத்து, குபேர முத்து ஐயா அவர்களின் மனதார வாழ்த்துகளோடு சொல்றாரு பாருங்க, மனதார வாழ்த்துகளோடு இன்றைய அன்னதானம் நடைபெற்றது. இதுபோல எல்லா பெண்களும் வயதானவர்களும் ஊனமுற்றோர்களும் முதியோர்களும் கிரிவல பாதையில் உள்ள சாதுகளும் கோடை காலத்தில் கோடை வெப்பத்திலிருந்து குளிர்ச்சி பெற இந்த அற்புதமான சேவை இன்று உதயசாந்த் அவர்களின் இன்று திருமணம் நடக்கும் இந்த நல்ல வேளையில் இது போல ஊனமுற்றோர்களுக்கும் இது போல வயசானவங்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் இறைவனையே நம்பி அமர்ந்திருக்கும் இது போல அடியார்களுக்கு சேவை செய்யறதுல என்ன தப்பு இருக்குது? அவர் வந்து இன்றைய செலவு அவர் ஏத்துக்கினார். ஊனமுற்றவர் வந்திருக்காரு பாருங்க. இதெல்லாம் பெரும் பாக்கியங்க. பாக்குற அத்தனை பேரை ஸ்கிப் பண்ணி விட்டுறாதீங்க. இது போல உங்கள் வாழ்க்கையிலும் நல்லது நடக்க தினம் ஒரு நாள் நல்லது செய்யறதுக்கு போய் கூட சொல்லாமே. எனக்கு கல்யாண நாள்னு சொல்லலாம், என் பிள்ளை பிறந்த நாள்னு சொல்லலாம், எங்கள் அப்பா திதின்னு சொல்லலாம். ஏதோ ஒன்று சொல்லி ஒரு நல்ல காரியம் நடக்க நாலு பேர் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் போட்டால் நாலாயிரம் ரூபாய் இருக்கு. ஜிபேல ரொம்ப எல்லாருக்கிட்டையும் ஃபோன் இருக்கும், எல்லாருக்கும் ஜிபே இருக்கும். ஒரு நாலு பேர் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் போட்டால் கூட தினசரி சேவை நடந்துரும். பௌர்ணமி சேவைக்கு ஒரு லட்ச ரூபாய் தேவைப்படுது. இருபத்தையாயிரம் ரூபாய் நல்ல வசதி படைச்சவங்க நாலு பேர் போட்டாங்கன்னா பௌர்ணமி சேவை நடந்துரும். இந்த வெயில்ல நாங்கள் போய் கடை கடையா பிச்சை எடுத்துக்கொண்டு அவசியமே இல்லை. இந்த டைம் எங்களுக்கு கிடைச்சா இன்னும் நாலு பேருக்கு நல்லா செய்வோம். இவங்கெல்லாம் பாருங்க, எவ்வளோ வயசானவங்க பாருங்க, எவ்வளோ ஆர்வமா வாங்கி குடிக்கிறாங்க பாருங்க. ஒரு ஐயா நூறு சொம்பு வாங்கி கொடுத்தாரு. ஒரு ஐயா வந்து ரெண்டு, அவரே தான் நூறு சொம்பு ரெண்டு ஸ்டீல் ட்ரம் வாங்கி கொடுத்தாரு. இன்னொரு ஐயா வந்து ஒரு ஸ்டீல் ட்ரம் வாங்கி கொடுத்தாரு. அதுபோல ஒவ்வொரு நபர்களும் இது வந்து அன்னதானம், டெய்லி செய்யற அன்னதானம், தினசரி செய்யற அன்னதானம். இது வந்து டப்பிங்கு, எடிட்டிங்கு, கட்டிங்கு, ஒட்டிங்கு அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இவங்களெல்லாம் போய் கேட்டு பாருங்க, கிரிவல பாதையில் உள்ள சாதுகளுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அன்னதானம் செய்யற டீம் யாருன்னு கேட்டு பாருங்க. அவங்க தெளிவா சொல்லுவாங்க, அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளை தான். ஏன்னு கேட்டா கோடை காலத்துல உடம்புக்கு குளிர்ச்சியா இருக்கிறதுக்கு கேப்பக்கூழு, கம்மங்கூழு. குளிர்காலத்துல உடம்புக்கு சூடா தர்றதுக்கு மூட்டு வலி சூப்பு, மூட்டு வலி தைலம், மூட்டு வலி ஆயிலு, குடிக்க மினரல் வாட்டர். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு உதவி பண்ணலான்னு இருக்கிறோம். இந்த கூழ் போயிட்டு வந்த உடனே அந்த வண்டி வரத்துக்குள்ளேயே இன்னொரு வண்டி போயிடணும். ஒரு மோர், குடிக்கிற தண்ணி. வெயில் வந்து இன்னும் கொளுத்தும். இந்த சேவையை உண்மையிலேயே நாங்கள் செய்யறோமான்னு தெரிஞ்சுக்கின்னு வெரிஃபை பண்ணி இன்னொரு வாகனத்துல ஒரு நீர்மோர் அஞ்சு ட்ரம்மு, ஐம்பது லிட்டர் தயிர் மூவாயிரம் ரூபா ஆகும். ஒரு இருபது குடி தண்ணீர் கேன் அது ஒரு அறுநூறுவா ஆகும். டீசலுக்கு ஒரு இரநூறுபா, அவங்க மொத்தம் நாலாயிரம் ரூபா வச்சா அற்புதமா நீர்மோர் ஒரு நாளைக்கு நீர்மோர் குடிக்கிற தண்ணி எத்தனை பேருக்கும் கொடுத்துட்டு வந்துடலாம் ஈஸியா. எல்லாரும் இந்த கோடை காலத்துல நீர்மோரும் குடிக்கிற தண்ணியும் இந்த ட்ரிப்புக்கு அப்புறம் அந்த ட்ரிப் போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு எல்லாரும் குடிச்சாமா இருக்கும், உடம்பு நல்லா இருக்கும். யோசிச்சு பாருங்க. நன்றி. ஆசைப்பட்டீங்கன்னா செய்யலாம், எல்லாரும் சேர்ந்து தான் செய்ய முடியும் சேவை. நன்றி, வாழ்க வளமுடன்.